ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் டேஸ்ட்டான ஒரு breakfastrecipe தான் பார்க்க போகிறோம். இட்லி மாவு இல்லாத டைம்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. டெய்லியுமே இட்லி தோசை சாப்பிட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க போர் அடிச்சு போய்டும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது வேக வைக்காத உருளைக்கிழங்கு தான். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்த்துக்குங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை கட் பண்ணி சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்கள்கிட்ட குடமிளகாய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட காய்கறிலாம் சேர்க்கறதுனால. இப்போ இது கூடவே பிஞ்சாப் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு பார்த்தீங்கன்னா இட்லி பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். பேனில் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடான பிறகு நம்ம மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சமப்படுத்தி விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்க்கலாம், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா ரெண்டு சைடு நல்லா வந்து வந்துடுச்சு. இதை இப்போ அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி மீதமுள்ள மாவே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.